வணக்கம். TNEB ITI களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான electrician wireman question. First question, டிரான்ஸ்ஃபார்மரில் அதிகபட்ச எஃபிஷியன்சி என்பது டேஷ் என்ற நிலையில் ஏற்படும். Copper loss minus iron loss, iron loss equal to copper loss, iron loss plus copper loss, iron loss minus copper loss. Answer iron loss equal to copper loss. Iron லாஸும் copper லாஸும் சமமாக இருக்கும்போது தான் அதிகபட்ச எஃபிஷியன்சி ஏற்படும். சார், ரெண்டாவது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மரின் அதிகபட்ச பயனுறு திணறின் போது காப்பர் இழப்பு 1000 வாட்ஸ் எனில் அதன் அயன் இழப்பு என்ன? 1200 watts, 1000 watts, 900 watts, 800 watts. Answer 1000 watts. டிரான்ஸ்ஃபார்மரில் அதிகபட்ச பயனுறு திறனின் போது காப்பர் லாஸும் அயன் லாஸும் சமமாக இருக்கும். அப்போ காப்பர் லாஸ் 1000 வாட்ஸ்னால் அயன் லாஸும் 1000 வாட்ஸ். மூணாவது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மரில் சுழலும் பாகங்கள் இல்லாததால் மிக அதிக எஃபிஷியன்சி கொண்டிருக்கும். டிரான்ஸ்ஃபார்மர் முழு லோடில் இருக்கும்போது இயல்பாக எத்தனை சதவீத எஃபிஷியன்சி இருக்கும்? 75 to 80%, 80 to 85%, 85 to 90%, above 90%. Answer above 90%. நான்காவது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மர் வோல்டேஜ் ரெகுலேஷன் என்பது V2 என்பது secondary terminal no load voltage, V2 dash என்பது secondary terminal load voltage. V2 minus V2 dash by V2 dash into 100, V2 dash minus V2 by V2 into 100, V2 plus V2 dash by V2 into 100, V2 dash minus V2 by V2 into 100. Answer V2 minus V2 dash by V2 dash into 100. ஐந்தாவது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மரில் அதிக அளவு ஃப்ளக்ஸ் லீக்கேஜ் ஏற்படுவதன் காரணமாக டேஷ் ஏற்படுகிறது. மிக குறைந்த வோல்டேஜ் ரெகுலேஷன், சிறந்த வோல்டேஜ் ரெகுலேஷன், நடுத்தர வோல்டேஜ் ரெகுலேஷன், அதிக வோல்டேஜ் ரெகுலேஷன். ஆன்சர் மிக குறைந்த வோல்டேஜ் ரெகுலேஷன். ஆறாவது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மர் ஆயில் டெஸ்ட் செட்டில் உள்ள செல்லானது டேஷால் செய்யப்பட்டிருக்கும். கண்ணாடி, ரப்பர், காகிதம், மைக்கா. ஆன்சர் கண்ணாடி. ஏழாவது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மர் ஆயிலின் தன்மையை கண்டறிவதற்கு குறிப்பிட்ட கால இடைவெளியில் டேஷ் முறை ஆயில் டெஸ்ட் செய்யப்பட வேண்டும். 2, 3, 4, 5. ஆன்சர் 4. எட்டாவது question, transformer oil test voltage அளவு 0 to 60 kV, 0 to 65 kV, 0 to 67 kV, 0 to 69 kV. Answer 0 to 60 kV. ஒன்பதாவது கொஸ்டின், புதிய ஃபில்டர் செய்யப்படாத டிரான்ஸ்ஃபார்மர் ஆயிலின் எலக்ட்ரிக்கல் ஸ்ட்ரெங்த் என்பது dash. 37 kV, 36 kV, 32 kV, 30 kV. Answer 30 kV. 10வது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மர் ஆயிலின் அசிடிட்டி மதிப்பு 0.2ஐ குறிக்கக்கூடிய நிறம் டேஷ். கருப்பு, பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு. ஆன்சர் பச்சை. 11வது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மர் கோர் அசம்பிள் செய்த பிறகு அதற்கு கொடுக்கப்படும் test voltage dash. 1 kV, 1.5 kV, 2 kV, 2.5 kV. Answer 1.5 kV. 12வது கொஸ்டின், ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? ஏசியை டிசியாக மாற்ற, டிசியை ஏசியாக மாற்ற, டிசி வோல்டேஜை அதிகரிக்கிறது அல்லது குறைக்கிறது, ஏசி வோல்டேஜை அதிகரிக்கிறது அல்லது குறைக்கிறது. ஆன்சர் ஏசி வோல்டேஜை அதிகரிக்கிறது அல்லது குறைக்கிறது. 13வது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மரில் மின்னாற்றலானது டேஷில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் ஒரு சர்க்கியூட்டில் இருந்து மற்றொன்றிற்கு மாற்றப்படுகிறது. மின்னழுத்தம், மின்னோட்டம், அதிர்வெண், சுற்றுக்கள். ஆன்சர் அதிர்வெண். டிரான்ஸ்ஃபார்மரானது மின்னாற்றலை அதிர்வெண் மாற்றம் இல்லாமல் மின்னாற்றலாக மாற்றக்கூடிய ஒரு சாதனம். 14வது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மர் செயல்பாட்டிற்கு டேஷ் தேவைப்படுகிறது. நிலையான மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ், காந்த ஓட்டத்தை அதிகரிக்கும் magnetic flux, alternating electric flux, alternating magnetic flux. Answer alternating magnetic flux. 15வது கொஸ்டின், ஒரு டிரான்ஸ்ஃபார்மரின் முதன்மை மற்றும் இரண்டாம் நிலை வைண்டிங்கள் டேஷ் மூலமாக இணைக்கப்பட்டுள்ளன. மின்சார, காந்த, இயந்திர, மின்சாரம் மற்றும் காந்த. ஆன்சர் காந்த. 16வது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மரின் முதல் நிலை வைண்டிங் டேஷ் எப்போதும் குறைந்த வோல்டேஜ் வைண்டிங்காக இருக்கும், எப்போதும் அதிக வோல்டேஜ் வைண்டிங்காக இருக்கும், குறைந்த வோல்டேஜ் அல்லது அதிக வோல்டேஜ் வைண்டிங்காக இருக்கலாம், மேலே உள்ளவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் குறைந்த வோல்டேஜ் அல்லது அதிக வோல்டேஜ் வைண்டிங்காக இருக்கலாம். 17வது கொஸ்டின், ஒரு டிரான்ஸ்ஃபார்மரில் எந்த வைண்டிங் அதிக எண்ணிக்கையிலான சுற்றுக்களை கொண்டு இருக்கும்?
குறைந்த வோல்டேஜ் வைண்டிங், அதிக வோல்டேஜ் வைண்டிங், வைண்டிங்கின் சுற்றுகளின் எண்ணிக்கையை சார்ந்திருப்பதில்லை, மேலே உள்ள அதிக அனைத்தும். ஆன்சர் அதிக வோல்டேஜ் வைண்டிங். 18வது question, CRGO silicon steel lamination ஆனது டிரான்ஸ்ஃபார்மர் கோராக பயன்படுத்தப்படுகிறது. CRGO என்பது dash. Cold rolled grain obtained, cold rolled green obtained, cold rolled grain oriented, clear red green oriented. Answer cold rolled grain oriented. 19வது question, அதிகமான அளவு லேமினேட் செய்யப்பட்ட CRGO silicon இரும்பு ஷீட் டேஷை குறைக்கிறது. ஹிஸ்டரிசஸ் இழப்புக்கள், இயந்திர உராய்வு மற்றும் காற்று இழப்புக்கள், லோடு கரண்ட் காரணமாக காப்பர் இழப்புக்கள், பிற வெப்ப மற்றும் இயந்திர இழப்புக்கள். ஆன்சர் ஹிஸ்டரிசிஸ் இழப்புக்கள். 20வது கொஸ்டின், ஒரு டிரான்ஸ்ஃபார்மரில் பிரைமரி கரண்ட் எதனால் தீர்மானிக்கப்படுகிறது? சிஸ்டத்தின் லோடு, பிரைமரி பகுதியில் உள்ள லோடு, செகண்டரி பகுதியில் உள்ள லோடு, இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் சிஸ்டத்தில் உள்ள லோடு. 21வது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மரின் பிரைமரி பக்கத்தின் சுற்றுகளின் எண்ணிக்கை 20ஆகவும் மற்றும் வோல்டேஜ் விகிதம் 220/110 ஆகவும் இருக்கும்போது செகண்டரி சுற்றுகளின் எண்ணிக்கை டேஷ் இருக்கும். 110, 220, 10, 20. Transformation ratio formula N2 by N1 equal to V2 by V1. இதில் N2 equal to V2 by V1 into N1. கொடுக்கப்பட்டவையில் இதை சப்ஸ்டியூட் பண்ணி கேன்சல் பண்ணால் 10. ஆன்சர் 10. 22வது கொஸ்டின், ஒரு லெவல் இண்டிகேட்டருடன் டிரான்ஸ்ஃபார்மர் மீது பொருத்தப்பட்டுள்ள ஒரு ட்ரம் வகையானது டேஷ் ஆகும். Conservator, breather, explosion vent, Buchholz relay. Answer conservator. 23வது question, ஒரு டிரான்ஸ்ஃபார்மரில் கன்சர்வேட்டர் டேங்க் அமைக்கப்பட்டதன் நோக்கம் டேஷ். ஆயில் லெவலை கண்காணிக்கிறது, ஆயில் லெவலை டாப் அப் செய்கிறது, மேலே உள்ள ஏ அண்ட் பி இரண்டும், இவற்றுள் எதுவும் இல்லை. ஆன்சர் மேலே உள்ள ஏ அண்ட் பி இரண்டும். 24வது கொஸ்டின், ஒரு டிரான்ஸ்ஃபார்மரில் கன்சர்வேட்டரின் செயல்பாடு டேஷ். உட்புற குறைபாட்டை தடுப்பதற்கு, காப்பர் மற்றும் கோர் இழப்புகளை குறைப்பதற்கு, டிரான்ஸ்ஃபார்மர் ஆயிலை கூல் செய்வதற்கு, சுற்றுப்புறங்களின் வெப்பநிலை மாறுபாடு காரணமாக டிரான்ஸ்ஃபார்மரின் ஆயிலின் விரிவாக்கம் மற்றும் சுருக்கத்தை பார்த்து கொள்வதற்கு. ஆன்சர் சுற்றுப்புறங்களின் வெப்பநிலை மாறுபாடு காரணமாக டிரான்ஸ்ஃபார்மர் ஆயிலின் விரிவாக்கம் மற்றும் சுருக்கத்தை பார்த்து கொள்வதற்கு.
25வது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மரின் பிரீச்சரில் நிரப்பப்பட்டுள்ள material dash: silica gel, sulphuric acid, SF6, mineral oil. Answer silica gel. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.